கஸ்தூரிபாய் நம்முடைய தேசத்தந்தை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லி பலருக்கு தெரியும். சிலருக்கு அவர் நம்ம தேசத்துக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் செய்த போராட்டங்கள் தெரியும். ஆனா ஒரு பெண்ணாக இருந்து அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவர் போராட்டங்களை பற்றியும் அவர் நினைவு தினமான இன்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்க போறேன். செல்வ செழிப்பில் வளர்ந்த கஸ்தூரிபாய் 13 வயதை அடைந்த போது திருமணம். அந்த காலத்துல குழந்தை திருமணம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருந்திருக்கும், எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், கனவு இருந்திருக்கும். ஆனா கஸ்தூரிபாய் வாழ்க்கையை பற்றி படிக்கும்போது ஏராளமான கஷ்டங்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. திருமணமாகி 3 வருடங்களுக்குள்ள ஒரு குழந்தை, ஆனா அது பிறந்தவுடன் இறந்து போயிடுச்சு. பக்குவமான வயதில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கே கணவருடன் ஒரு பிணைப்பு ஏற்படுறதுக்கு கொஞ்சம் வருடங்கள் பிடிக்கும். கஸ்தூரிபாயே அந்த சமயத்துல ஒரு குழந்தை தான். அவங்க எப்படி இந்த இழப்புல இருந்து மீண்டு வந்திருப்பாங்க யோசிச்சு பாக்குறப்பதான் அவங்க எவ்வளவு பெரிய மன வலிமை உள்ளவங்க அப்படின்னு புரியுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு கஸ்தூரிபாய் காந்தி தம்பதியருக்கு குழந்தைகள் பிறந்தாங்க. கொஞ்ச நாள்லயே காந்தி மட்டும் படிக்கிறதுக்காக வெளிநாடு போயிட்டார். இப்ப இருக்கிற மாதிரியான தொலைத்தொடர்பு வசதிகள் எல்லாம் அப்ப இல்லை. அவங்க இருவருக்கும் இது ஒரு பெரிய இடைவெளி தான். குழந்தைகளோடு மட்டுமே பெரும்பாலான நேரத்தை கஸ்தூரிபாய் செலவு செய்தார். ஒரு கட்டத்துல படிப்பெல்லாம் முடிஞ்சு வழக்கறிஞர் தொழில் செய்ய தென்னாப்பிரிக்காக்கு போன போதுதான் குடும்பத்தையே கூட்டிட்டு போனார் காந்தி. ஒரு பெண் அப்படின்ற முறையில யோசிச்சு பார்த்தா அத்தனை வருஷம் ஏதோ விடுமுறைக்கு வர மாதிரி காந்தி கஸ்தூரிபாயை பார்த்துட்டு போயிருக்காரு. இப்பதான் சேர்ந்து குழந்தைகளோடையும் கணவரோடையும் ஒன்னா மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆசையோடு போயிருப்பாங்க. ஆனா தென்னாப்பிரிக்காவில நடந்தது என்ன? அங்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பார்த்து காந்தியும் கஸ்தூரிபாவும் சமூக சேவையிலும் போராட்டங்கள்லையும் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அதுவரை குடும்பம்தான் உலகம் அப்படின்னு வாழ்ந்த கஸ்தூரிபாய் எல்லாரையும் தன் குடும்ப உறுப்பினர் போல நினைச்சு அவங்களுடைய நலனில் அக்கறை காட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க உடல்நிலை ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அவங்க போராட்டங்களையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் வழி நடத்தினாங்க. அப்பதான் காந்தி தென்னாப்பிரிக்காவில சிறையில அடைக்கப்பட்டார். அந்த நேரம்னு பார்த்து கஸ்தூரிபாய் ரொம்ப உடல் நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையா இருந்தாங்க. அப்ப சிறையில இருந்து காந்தி ஒரு கடிதம் எழுதினார். அதாவது, உன் உடல்நிலையை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. சிறையில இருந்து உன்னைய வந்து நான் பார்க்கக்கூடிய சூழல் இப்ப இல்லை. அபராதம் கட்டி வெளியே வந்தா என்னோட போராட்டத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிரும். நீ மன உறுதியோடு சிகிச்சை எடுத்துக்கோ, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஒருவேளை துரதிருஷ்டவசமா நீ இறந்துட்டா என்னைய தனியா பூமியில விட்டுட்டு போற அப்படின்னு சொல்லி நினைச்சு வருத்தப்படாத. உன்னுடைய உயிர் பிரிஞ்சாலும் உன்னுடைய ஆன்மாவுக்கு அழிவே இல்லை. உன்னுடைய மரணம் மகத்தானது. போராட்டத்துல உயிர் போறது எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அதனால உன் நிலை கண்டு துயரப்படாம மகிழ்ச்சியா இரு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கார். அந்த வரிகள் எல்லாம் கேட்கும்போது சுயநலம் கொஞ்சம் கூட இல்லாம காந்தி எப்படி பொதுநல சிந்தனையோடு மட்டுமே வாழ்ந்திருக்கார் அப்படின்னு ரொம்ப பெருமையா இருக்கு. அவரை தேச தந்தையா பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு நிமிஷம் ஒரு பெண்ணா இருந்து கஸ்தூரிபாய் அந்த கடிதத்தை வாசிச்ச நொடியை யோசிச்சு பார்ப்போமே. மரண படுக்கையில இருக்காங்க, கணவர் சிறையில இருக்காரு, நாடு விட்டு நாடு வந்திருக்காங்க. அவங்களுக்கு 4 பசங்க. அதுல கடைசி பையனுடைய வயசு 8. யாரா இருந்தாலும் தன்னுடைய மரணத்திற்கு பிறகு கணவர் எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். ஆனா அதை காட்டிலும் பிள்ளைங்க என்ன ஆவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். கடிதம் எழுதின காந்தி என்னை தனியா விட்டுட்டு போறேன்னு கவலைப்படாத அப்படின்னு எழுதியிருக்காரே, ஒரு வார்த்தை பிள்ளைகளையும் என்னையும் தனியா விட்டுட்டு போறேன்னு கவலைப்படாதன்னு எழுதினாரா? இல்ல பிள்ளைகளை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை தந்தாரா? மன உறுதியோடு இரு அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆமா, அஃப்கோர்ஸ் டெஃபினெட்லி இருந்துதான் ஆகணும். அப்புறம் பிள்ளைகளை யார் பாக்குறது? வைராக்கியத்தோடு படுக்கையில இருந்து எந்திரிச்சு பல இன்னல்களுக்கு நடுவுல கணவர், பிள்ளைங்க, பொது வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் சமாளிச்சு கொண்டு போன ஒரு பெண்மணி தான் அவங்க. இந்தியாவுக்கெல்லாம் வந்த பிறகு ஒரு முறை காந்தியின் பொதுநல சிந்தனைகளை பார்த்து பலர் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்திருக்காங்க. அதை எல்லாத்தையும் அவர் மக்கள் போராட்டத்திற்காகவே பயன்படுத்த முடிவு செஞ்சிருக்காரு. அதுல ஒரு பகுதியை பிள்ளைகளுக்காக கஸ்தூரிபாய் அம்மா கேட்டப்ப காந்தி அதை கடுமையா விமர்சனம் செஞ்சு கண்டிச்சிருக்காரு. மக்கள் நலனை மனசுல வச்ச அந்த மனுஷன் தாம் பெத்த மக்களுடைய நலனை பார்க்கலைன்னா அந்த வீட்டுல இருக்கிற பெண்ணோட மனப்போராட்டம் எப்படி இருந்திருக்கும்? கஸ்தூரிபாய் அம்மா கடைசி வரைக்கும் நாட்டுக்காகவும் போராடிக்கிட்டு, வீட்டுல பிள்ளைகளுக்காக கணவரோடையும் போராடிக்கிட்டு, வாழ்க்கையில போராட்டம் வரும். ஆனா அவங்களுக்கு போராட்டமே வாழ்க்கை. கணவரோட எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவரோட அத்தனை விஷயங்கள்லையும் ஏதாவது ஒரு வகையில பக்க பலமா இருந்தவங்க தான் கஸ்தூரிபாய் அம்மா. அவங்களுடைய எழுத்து சின்ன பிள்ளை எழுத்து மாதிரி இருக்குமா. அதனால கையெழுத்து பயிற்சி செய் அப்படின்னு காந்தி சொல்லியிருக்காரு. பொதுவா ஆசிரமத்துல வர குழந்தைகளுக்கு கையெழுத்து பயிற்சி செய்யறதுக்கு காந்தி நோட் புக் வாங்கி கொடுப்பாராம். அதனால அம்மாவும் அவர்கிட்ட போய் எனக்கு ஒரு நோட்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. ஆனா காந்தி கொஞ்சம் பேப்பரை கொடுத்து இதுல முதல்ல எழுதி பழகு, கையெழுத்து நல்லா ஆனா உனக்கு நோட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட சரோஜினி நாயுடு ஒரு நோட்டை வாங்கி கொடுத்து விட்டுருந்துருக்காங்க. ஆனா அதை அவங்க அப்படியே காந்தியோட புத்தகங்களோட வச்சுட்டு போயிட்டாங்களாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் கூடவே இருந்தவங்க, பணக்கார வீட்டு பொண்ணு. ஆனா காந்திக்கு வாக்கப்பட்டதுக்காக நாடு பூரா போய் மக்கள் கிட்ட பேசி போராட்டங்கள்ல பெண்களையும் ஈடுபட வச்சு தன்னோட சுகதுக்கம்னு எதையுமே பெருசா நினைக்காம வாழ்ந்தவங்க. ஒரு நோட்டு தான் கேட்டாங்க, அது கூட கிடைக்கல. பல நேரங்கள்ல கஸ்தூரிபாய் அம்மாவுடைய உணர்வுகள் கொல்லப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல மக்களோட உணர்வுகளை புரிஞ்சு கொண்ட மகாத்மா காந்தி மனைவியோட உணர்வுகளை புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. நாட்டோட விடுதலைக்காக பல போராட்டங்கள்ல தீவிரமா கலந்துகிட்டவங்க தான் கஸ்தூரிபாய் அம்மா. சிறையில இருந்தபோது ஏற்பட்ட பாதிப்பால் உடல் நலம் குன்றி 1944 பிப்ரவரி 22 மரணம் அடைஞ்சாங்க. இந்த பதிவுக்காக நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப நீ காந்திக்கு பதிவு போட்ட சரி, ஏன்னா அவர் தேச தந்தை, ஆனா அவருடைய மனைவிக்கு இவ்வளவு பெரிய பதிவு போடுற எதுக்கு அப்படின்னு என்னுடைய கணவர் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கான பதிலை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். காந்தி மாதிரி வாழ்வது ரொம்ப கஷ்டம், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா காந்தி மாதிரி ஒரு ஆளோட வாழ்றது அதை விட கஷ்டம். அதெல்லாம் மனசுல வச்சுதான் கஸ்தூரிபாய் அம்மாவை வணங்குகிறது. வாங்க பயணிக்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகா தேவி.